அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தையின் அரண்மனையில் அவரை காணாத பரதன் தாயின் அரண்மனை நோக்கி விரைதல். பாடல் எண் 768. எங்கெங்கும் தேடியுமே எழில் அகத்தை காணாதே, பங்கயமாம் முகம் வாடி பரிதவித்தும் கோணாதே, அங்கிருப்பார் என்று பின்னே அன்னை இல்லம் காணுதற்கே, தங்க மகன் ஓடினனே தரை விரியும் வானமென்றே. இதுவே 768வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கெங்கும் தேடியுமே எழில் அகத்தை காணாதே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய தந்தையின் அரண்மனையின் உள்ளே எல்லா இடங்களிலும் தேடியும் கூட எழிலகம் என்று சொல்லும் வண்ணமாய் தூய்மை மிகுந்த உள்ளத்தால் அழகுமிக்க எழில் அகமாய் தோன்றும் அந்த தந்தையை காண முடியாமல் பங்கயமாம் முகம் வாடி பரிதவித்தும் கோணாதே. பங்கயம் என்கிற தாமரையின் மெல்லிய இதழ்களை போன்ற தன்னுடைய முகம் வாடி பரிதவித்து போயும் கூட அவன் கொண்ட நோக்கமாகிய தந்தையை தேடக்கூடிய அந்த நோக்கத்தை கைவிடாமல் அங்கிருப்பார் என்று பின்னே அன்னை இல்லம் காணுதற்கு. தந்தையின் அரண்மனையில் காணப்படாத தந்தை தன்னுடைய தாயாகிய கைகேயியின் அரண்மனையில் இருப்பார் என்கிற எண்ணத்துடன் அந்த அன்னையின் இல்லத்திலே சென்று தந்தையை காணுவதற்காக ஆவல் கொண்டு தங்க மகன் ஓடினனே தரை விரியும் வானம் என்று. தங்க மகன் என்று போற்றக்கூடிய வண்ணம் தங்கம் போன்ற உயர்ந்த உள்ளம் கொண்ட அந்த மகனாகிய பரதன் வானமானது மண்ணிலே இறங்கி அந்த தரைப்பரப்பிலே பறந்து விரிந்து விரைந்து செல்வதைப் போலவே வானில் இருந்து இறங்கி வந்த வானவன் போலவே அந்த பரதனானவன் தன்னுடைய தாயின் இல்லத்தை நோக்கி விரைந்து சென்றான். இதுவே 768வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 769வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.